இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை மாறாதவர். சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிக்காலை தூக்கினான். அதாவது சங்கீத புத்தகத்தை எழுதினதான தாவீது ராஜா இப்படி சொல்லியிருக்கிறார். அதாவது அவரோடு கூட இருந்தவர்கள் யாராக இருந்தாலும், உதாரணமாக உயிர் சிநேகிதனாக இருந்தாலோ அல்லது அவர் நம்பிக்கை வைத்த யாராகிலும் ஒரு நபராக இருந்தாலோ அல்லது அவரிடமே வாங்கி சாப்பிட்ட யாராகிலும் ஒரு மனுஷராக இருந்தாலும் கூட ஒரு காலத்தில் தனக்கு எதிராக அவர்களுடைய குதிக்காலை தூக்கினார்கள் என்று சொல்லி இந்த தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார். இது தாவீது ராஜாவுக்கு மாத்திரமல்ல, ஏதாகிலும் ஒரு சந்தர்ப்பங்களில் எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். எங்களோடு கூட இருந்தவர்கள் ஒரு காலகட்டம் வரும் பொழுது எங்களுக்கு எதிராக திரும்பினவர்களாக இருக்கலாம். நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பாராத தருணத்தில் எங்களுக்கு துரோகம் செய்தவர்களாக இருக்கலாம். எங்களுடைய நம்பிக்கைக்குரியவர்கள் அந்த நம்பிக்கையை இழப்பது போல காட்சிகள் ஏதாகிலும் தோன்றி இருக்கலாம். உண்மையில் மனிதர்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் மனிதர்கள் சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். யாராக இருந்தாலும் அவர்களுடைய சந்தர்ப்பத்தில் அவர்களை விடுவித்துக் கொள்வதற்கு தான் நினைப்பார்களே ஒழிய மற்றவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரவானாக எப்பொழுதும் அவர்கள் இருக்க முடியாது. ஏதாகிலும் ஒரு சந்தர்ப்பத்தில் மனிதர்கள் மாறுகிறதான சூழ்நிலைகள் வரலாம், நம்பிக்கை உடைந்து போகிறதான நிலைமைகள் வரலாம். ஆனால் தேவன் அப்படியானவர் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் தேவன் எங்களை விட்டு விலகாதவராக இருக்கிறார். அவர் மாறாதவர். எப்பொழுதும் அவருடைய அன்பு மாறாததாய் இருக்கிறது. ஒரு காலகட்டத்திலேயுமே அவர் எங்களுக்கு எதிராக திரும்புகிறவரும் அல்ல, எங்களை விட்டு விலகுகிறவரும் அல்ல. ஆகையால் நாங்கள் மனிதர் மேலே நம்பிக்கை வைக்கிறதை பார்க்கிலும் தேவன் மேலே நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர் மாறாத அன்பையும் மாறாத நம்பிக்கையும் எங்களுக்கு தருவார். Have a hopeful day.